வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் தாலி சரடு எத்தனை பவுனில் போட்டால் ரொம்ப நல்லது, செல்வ வளம் பெருகும், கணவரோட ஆயுள் அதிகரிக்கும். தாலி சரடை பற்றி ஒரு சில விஷயங்களை பதிவான தெளிவில் சொல்கிறேங்க. நம்ம வாழ்க்கையில் அன்றாடமே பெண்ணாக பிறந்தாலும் ஆணாக பிறந்தாலும் ஒரு சில விஷயங்களுக்காக இயங்கும். அது திருமணம்ன்றது ரொம்ப முக்கியம், வாழ்க்கையே ரொம்ப முக்கியமான காலகட்டம். திருமண பந்தத்திற்கு அச்சாரமாக சாட்சியாக அக்னியோட முன்பு அந்த ஆண்டவனை முன்னிறுத்தி கட்டப்படும் புனிதமான தாலி சரடை பற்றி தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. தாலி அப்படின்னாலே அதை மஞ்சள் கயிறுல கட்டுறது தான் வழக்கம். காலப்போக்கில் அதை நம்ம தங்க சரடை மாற்றிட்டோம், வழக்கத்தை கொண்டு வந்துட்டோம். தங்கத்திலேயே தாலி சரடு இருந்தாலும் மஞ்சள் சரடில் குண்டுகளை கோத்து முடிஞ்சு கொள்வதுதான் இல்லற வாழ்க்கைக்கு நன்மையை கொடுக்கும். தங்க சரடில் உருக்களை கோத்து வைத்திருக்கும் மஞ்சள் கயிற்றில் தினந்தோறும் மஞ்சளை பூசி கொள்ளணும். அதாவது தங்கத்தில் தாலி சரடு இருந்தால் கூட அந்த நம்ம முக்கியமான உருக்கள் கோக்கும் இல்லையா, அந்த பகுதி வந்து மஞ்சள் கயிறில் இருந்தால் அந்த பகுதிக்கு மட்டும் நீங்கள் மஞ்சள் பூசிக்கலாம், சரிங்களா? நீங்கள் கழுத்தில் அணிந்து கொண்டிருக்கும் தாலி கொடி சரியாக பெண்களின் மார்பு குழியில் படும்படி இருக்கணும், அப்படின்னு கட்டி வச்சிருக்கணும். மஞ்சளும் தங்கமும் மார்பு குழி உரசி கொண்டிருந்தால் அந்த பெண்ணோட ஆரோக்கியத்திற்கு அவ்வளோ நல்லது. மார்பகத்தில் வளரக்கூடிய ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தடுக்கிற அளவுக்கு இந்த மஞ்சளுக்கு சக்தி உண்டு. சில பேர் இந்த மஞ்சள் சரடுக்கு பதிலாக வெள்ளி சரடில் கூட கோத்து வச்சுருப்பாங்க. இருப்பினும் பரவாயில்ல, வெள்ளி சரடில் தினந்தோறும் மஞ் கொஞ்சம் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கலாம். தாலி சரடை தங்கத்தில் போடுறது என்பது அவங்கவுங்க விருப்பம். உங்களால் எத்தனை பவுனில் போட முடியுமோ, உங்களுக்கு எவ்வளோ வசதி உள்ளதோ அத்தனை பவுனில் தாலியை அணிஞ்சிக்கலாம். ஒற்றைப்படையில் மட்டும்தான் இருக்கணும், ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டு பவுனில் தாலி சரடை வாங்குவீங்க, ஆனால் இரட்டைப்படை ரெண்டு அது மாதிரி போடக்கூடாது, தவறு. அது இரட்டைப்படை ரெண்டு பவுனுடன் சேர்த்து ஒரு குண்டுமணி தங்கத்தையாவது வாங்கி சேர்த்துக்கணும். இதே போல் மூன்று பவுனில் தாலி கொடி வாங்குறீங்கன்னா வாங்கிக்கலாம். அஞ்சு பவுனு, ஏழு பவுனு, ஒன்பது பவுனு இது மாதிரி வாங்கிக்கலாம். இரட்டைப்படையில் ரெண்டு நாலு ஆறுன்ற கணக்கில் தாலி சரடு மட்டும் வாங்கவே கூடாது. அப்படி வாங்கினீங்கன்னா ரெண்டு ஒரு குண்டுமணி, நாலு ஒரு குண்டுமணி, ஆறு ஒரு குண்டுமணி அந்த மாதிரி போட்டு வாங்கணும். அப்போ நம்மளுக்கு நன்மையை கொடுக்கும். பொதுவாகவே இரட்டைப்படையை சுலபமாக பிரிச்சிட முடியும். ரெண்டு நாலு ரெண்டை ஒன்று ஒன்றா பிரிக்க முடியும், நாலை ரெண்டு ரெண்டாக பிரிக்க முடியும், ஆறை மூணு மூணாக பிரிக்க முடியும். ஆனால் ஏழு நீங்கள் பிரித்து காட்டுங்க, ரொம்ப கஷ்டம். புள்ளி வச்சு தான் பிரிக்கணும். ஒற்றைப்படையை பிரிக்கிறது ரொம்ப கடினம். எதனாலோ என்னவோ தெரியல, மெய் சிலிர்க்குது சொல்கிறப்பயே. இந்த நல்ல விசேஷங்களுக்கு பொருள் வாங்குவதில் கூட இப்படி நிறைய சகுனங்கள் ஒற்றை படைக்கும் ஒரு ரூபாய் நாணயத்திற்கும் அதிகமாக பயன்படுத்துகிறோம். ஒரு மொய் வைக்கிறதுனா கூட எப்படி வைக்கிறோம், நம்ம நூற்றி ஒன்று தான் வைக்கிறோம். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா தாலி சரடில் பவுனா இரட்டைப்படையில் வாங்காமல் ஒற்றைப்படையில் தான் வாங்கணும். எந்த வீட்டில் பெண்கள் மன நிம்மதியோடு இருக்கிறாங்களோ அந்த வீட்டில் பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்குறீங்களோ, அவங்கள மகாலட்சுமி சொரூபமாக நடத்துகிறீங்களோ, அந்த பெண்கள் இருக்கிற வீட்டில் வந்து தாலி சரடில் ஒரு குண்டுமணி தங்கத்தை போட்டு இருந்தாலும் சரி, அந்த விட நிச்சயம் சுபிக்ஷம் அதிகமாக இருக்கும், மகாலட்சுமி தங்குவா. பதினோரு பவுனில் தாலி அணிந்து கொண்ட பெண்களுக்கு வீட்டில் மன நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, அன்பு இல்லை, மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை அப்படின்ற பட்சத்தில் அந்த வீட்டில் மகாலட்சுமி தங்கவே மாட்டான்றது உண்மை.
எந்த வீட்டில் மனைவிமார்கள் கணவனை மதித்து கொடுக்கக்கூடிய மரியாதை கொடுத்து புரிஞ்சு விட்டு கொடுத்து சண்டை போடுறப்போ அவருக்கு அவர் கொஞ்சம் தாழ்மையாக இருக்கிறப்ப தூக்கி கொடுத்து அவருக்கு மனநிலை சரியாக இல்லப்போ தைரியம் கொடுத்து சரியான முறையில் வழி நடத்துகிறீங்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமி தங்குவா. மனைவிமார்களால் கணவருக்கு மரியாதை கிடைக்கல அப்படின்னா கூட அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிலைச்சிருக்காது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையாக குடும்பத்தில் நல்லதுக்காக எத்தனையோ சாஸ்திர சம்பிரதாய முறைமை பின்பற்றி எல்லாவற்றையும் விட கணவன் மனைவி புரிஞ்சுக்கணும், மன மனைவி கணவனை புரிஞ்சுக்கணும் இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லறம் இனிமையாக அமையும். இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த பதிவில் சொல்கிறேங்க. தாலி கயிறில் அந்த உருக்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த உருக்களையும் நீங்கள் ஒற்றைப்படை தான் இருக்கணும். ஒன்று ஒன்று இருக்கணும், மாங்கல்யத்தோடு சேர்த்து ஒற்றைப்படையில் இருக்கணும், சரிங்களா? இப்போது ஒரு சில பேர் மாங்கல்யம் வந்து சேர்த்து இப்போது ஒரு மாங்காய், ஒரு அன்னாச்சி பூ, ஒரு மகாலட்சுமி பொட்டு, ஒரு வாழைப்பழம் சீப்பு, ஒரு கலச சொம்பு, இது மாதிரி எல்லாமே ஒற்றைப்படையில் தான் இருக்கணும். ஒன்று இருக்கணும், மூணு இருக்கணும், அஞ்சு இருக்கணும், ஏழு இருக்கணும், ஒன்பது இருக்கணும், எட்டு, ஆறு, அது மாதிரி தாலியில் கோக்குற உருக்கள் கூட இருக்கக்கூடாது. நல்லா கவனமாக வச்சுக்கோங்க. இப்போது என்கிட்ட தங்கமே வாங்க முடியாதுன்றவங்க பிரச்சனையே கிடையாது. அது அவங்கவுங்க விஷ் அவங்களுடைய விருப்பம், தனிப்பட்ட இது இல்லைங்களா? அப்படியே உங்களால் தாலி தாலி தங்கத்தில் போட முடியல அப்படின்னா கூட வெறும் மஞ்சள் கயிறு போட்டுட்ருக்கீங்க, அதில் ஒரு மாங்கல்யம் மட்டும் போட்டிருக்கீங்க அப்படின்றப்ப பிரச்சனையே இல்லை. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைலாம் அந்த மாங்கல்யத்திற்கு அந்த தாலி கயிறுக்கு நல்லா மஞ்சளை பழுக்க பழுக்க பூசி வச்சுக்கோங்க. அது தங்கத்தில் தாலி போடுறவங்களை விட உங்களுக்கு நிறைய பலன் அளவுக்கு அதிகமாக இருக்கும். இந்த பதிவு ஒரு பயனுள்ள பதிவாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.